அனுஷம் அன்னைக்கு மட்டும் 12 மணி வரைக்கும், அரை மணி நேரம் அதிகமாக இருக்கும். சாப்பிடுங்க. நானும் போய் சாப்பிடணும்.
நற்பவி வணக்கம். நாம் இன்று இருப்பது உலகநாயகி அம்மன் உடனுறையார் ஸ்ரீ லட்சுமி புரீஸ்வரர் ஆலயம். அனுச நட்சத்திரக்குரிய ஆலயங்க. ஏன்னா நம்மளோட சேனல் ஏற்கனவே அனுச நட்சத்திரக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க, நட்சத்திரக்காரங்க வரணும்னு. அந்த அனுச நட்சத்திரத்துக்கான ஆலயத்தில் தான் நான் இன்றைக்கி இருக்கிறேன். இந்த ஆலயத்துக்கான வழி பார்த்தீங்கன்னா நீங்கள் மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டருங்க. மயிலாடுதுறையிலேருந்து வைத்தீஸ்வரன் கோயில் போகிற வழியில் ஒரு 7 கிலோமீட்டரில் ரோட்டு மேலேயே இறக்கி விட்டுருவாங்க. ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த மாரியம்மன் கோயிலேருந்து நீ இறங்கி வந்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கும். குளத்துலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்துடலாம். ஸ்ரீ லட்சுமி புரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தோட சிறப்பே பார்த்தீங்கன்னா இந்திரர் விமோசனப்பட்ட இடம், லட்சுமி தேவி வந்து பெருமாளுடைய பாதத்தில் இருக்கிறதுக்கான விமோசனம் அவங்க வாங்கின இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா நால்வர்கள் பாடின ஸ்தலம். எப்பயுமே பாடல் பாட ஸ்தலங்கள் போகிறது நம்ம சிறப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா நால்வர்கள் அனைவருமே பாடியிருக்கிறாங்க. 63 நாயன்மார்கள் நம்ம நால்வர் எப்பயும் சொல்லுவோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சொல்லுவோம். அந்த நால்வருமே பாடப்பட்ட ஸ்தலம். 63 சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா காவேரி படுகையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 63 சிவாலயங்கள். அதில் 19வது ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்தோட தலைவர்களாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்செங்கல் சோழன். அவர் சிவனடியார்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறார். அவருக்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் வந்து இதாயிருச்சு. அப்போ அவருடைய அரண்மனை ஜோதிடர் சொன்னது வந்து, நீங்கள் தினமும் போய் சிதம்பரம் நடராஜரை அர்த்தஜாம பூஜையை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தினமும் அர்த்தஜாம பூஜை பண்ணுற பார்க்கறதுக்காக இந்த வழியை சிதம்பரத்துக்கு போயிட்டு இருக்காரு. அவர் போகிறப்ப அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படைவீரர்கள் போவாங்க இல்லையா, பல்லாக்கு போவாங்க, தீப்பந்தம் வச்சிருப்பாங்க. இன்றைக்கி தான் நம்ம லைட் போட்டிருக்கோம் எல்லா ஏரியாவிலையும். ஆனால் அங்கே அப்போ அந்த காலத்தில் தீப்பந்தம் கொண்டு போவாங்க. இப்பயுமே தெய்வங்களுடைய முன்னாடி என்ன போகுது, தீப்பந்தம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? எப்பயுமே அவர் வழிகாட்டியே போகிறங்கிறதுக்காக தான். அப்போ இந்த ஊருடைய எல்லை வரும்போது பார்த்தீங்கன்னா தீப்பந்தம் அமைஞ்சு போயிருமாமா. இதே மாதிரியே நடந்துட்டு இருக்கு. சரி, ஒரு நாள் நம்ம பகலில் போகலாம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா பகலில் வந்துட்டு இருக்கிறப்ப அந்த பலாக்கில் இருக்கிற தீபம் அமைஞ்சிருக்குது. இது என்னன்னு தெரியலையே, இப்படி இந்த இடத்துல வந்தால் மட்டும் இது நடக்குது. இந்த எல்லை தாண்டினா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து அந்த தீபம் சுடரொளி எரிய ஆரம்பிக்குது, தீபம் அந்த எரிய ஆரம்பிக்குதுன்னு பார்க்குறப்ப கேட்டிருக்காரு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்குற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் காடாக இருந்திருக்கு. இப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவர்கிட்ட சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காரு, என்ன இந்த இடத்துல என்ன சிறப்பு இருக்குன்னு. ஐயா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, ஆனால் இந்த காட்டுக்குள்ளே வந்து ஒரு பசுமாடு வந்து திடீர்னு போகும், ஆனால் அதுவாக வரும் அதுவாக போகும் அப்படின்னு. இது என்னன்னு தெரியலையே, அப்போ அந்த காடெல்லாம் சுத்தம் பண்ணுங்க அப்போ பார்க்கலான்னு சொல்கிறப்ப தான் அந்த காடை சுத்தம் பண்ணிருக்கப்ப இங்கே இருக்கிற லட்சுமி புரீஸ்வரர் சுயம்புங்க. அப்போ படை வீரர்கள் எல்லாமே சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு பாறை குத்துறப்ப கடப்பாறை பட்டிருக்குது. அந்த கடப்பாறை பட்ட இடத்துல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்திருக்குது. இன்னுமே பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறாங்க லிங்கமேனி பார்த்தீங்கன்னா தலையில வந்து அந்த விரிசு சொட்டு மாரி இருக்கும். ஏன்னா நான் இப்போ வந்து உள்ள இருக்கிற பூஜை பண்ணிட்டு இருக்க அண்ணா அவர்கிட்ட கேட்குறப்ப அவர் சொன்னார், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த துணியை வச்சு அலங்காரம் பண்ணியிருப்போம். நீங்கள் கோயில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவருக்கு வந்து தலையில் அந்த பட்டை விரிசல் இன்னுமே சுயம்பா இருக்குது. சுயம்பு லிங்கம், சுயம்புக்கு எப்பயுமே சக்தி உண்டு. அதுமாதிரி கருவழி தோன்ற கடவுளுக்கு எப்பயுமே சக்தி உண்டு. கருவழி தோன்ற கடவுள்னா யார் சொல்லுவீங்க நீங்கள்? முருகன், நரசிம்மர், பிரித்திங்கா தேவி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உக்ரமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் கருவழி தோன்ற தெய்வங்கள். அவங்க தான் அசுரர்கள் அழிக்கிறதே எடுத்தவங்க. அதுமாதிரி சுயம்புக்குமே ஒரு சக்தி உண்டு. இங்கே இருக்கிற ஒரு பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்கேஸ்வரர், லட்சுமி புரீஸ்வரர். லட்சுமி வழிபட்டு பெருமாளுடைய பாதத்திலேயும் அந்த கமலத்திலையும் எப்பயுமே இருக்கணும்னு வர வாங்கிட்டு போனதுனால லட்சுமி அதனால் சுக்கிரனுடைய ஸ்தலமாகவே எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு போனாலே லட்சுமி கடாசனம் உண்டு. அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பு. அனுச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். அப்போ அந்த மகாலட்சுமி வந்து வழிபட்டு போனதுனால இந்த அனுச நட்சத்திரக்காரங்க இங்கே வந்தாங்கனாலே சிறப்பான பலன் உண்டுங்க. அனுச நட்சத்திரம் அன்று பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்குமே யாகங்கள் வளர்த்து பூஜையில் சிறப்பு பூஜையில செய்கிறாங்க. அன்னைக்கு நிறையா ஊர்லேருந்து மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அனுச நட்சத்திர கோயில், ஏன்னா நானே அனுச நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும். நான் இந்த ஏரியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கனால இன்று குரு பயிற்சி மே மாதம் 1ஆம் தேதி குரு பயிற்சி அன்று நான் இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போகணுங்கிறது என்னுடைய ஒரு பிரார்த்தனை இருந்தது. எல்லா நட்சத்திரங்களும் மாலை சொல்லிட்டு இருக்குமே, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஆலயத்துக்கு நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு. அதனால நான் என்னுடைய நட்சத்திர ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த கோச்செங்கட் சோழனோட சிலை முன்னாடியே இருக்கும். நந்தி வழிபட்டு உள்ளே போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அஷ்டபாலகர் இருப்பாங்க. அந்த பழனி ஆண்டவர் இருக்கார், விநாயகர் இருக்கார், பக்கத்துலேயே கோச்செங்கட் சோழன் இருக்கார். அவரு தான் அந்த கோயிலை வந்து எழுப்பினவர். அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறது இங்கே தான். ஆனால் அவர் போனது சிதம்பரத்தை நோக்கி. ஆனால் அவருக்கு இடையில தடுத்தாட்கொண்டு இங்கே அவர் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி அவர் இந்த ஆலயத்துக்கு வந்தார். இது பார்த்தீங்கன்னா இது தருமபுர ஆதீனத்துடைய மேற்பார்வையில் இருக்குதுங்க. கோயில் பார்த்தீங்கன்னா சிறப்பு சூப்பராக இருக்குது. சுற்றி வந்தீங்கன்னாலே அமைதியாக இருக்குது. தட்சணாமூர்த்தி எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த கல்ப விருட்சகத்தில் அங்கே உட்காந்துருப்பார். கீழே பார்த்தீங்கன்னா சீடர் மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே தட்சணாமூர்த்திக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் இரண்டு இரண்டு ரிஷிகள் இருக்காங்க. அதுவே சிறப்பு. பின்பக்கத்தை சுற்றி வரப்ப பார்த்தீங்கன்னா பரசுராமர் விமோசனம் பெற்ற இடம். பரசுராமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தன்னுடைய தந்தை சொல் மீறக்கூடாதுங்கிறத தன் தாயோடைய தலையை வெட்டியிருப்பார். அந்த தாயோட தலையை வெட்டினதுக்கு அவர் வந்து விமோசனம் பெற்றதா வந்த இடம் இந்த இடம். பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண வழிபட்ட லிங்கம் பின்னாடி இருக்குதுங்க. அந்த சுற்றுப்புறத்தில் வந்தீங்கனாலே அந்த லிங்கத்தை நீங்கள் பார்க்கலாம். நால்வரோட சிலையே பின்னாடி இருக்குது. பின்பக்கம் இந்த வழியை சுற்றி வந்தீங்கனாலே பின்னாடி இருக்கு. மகாலட்சுமி உள்ள இருக்காங்க. வழிபடுறதுனால சிறப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், நார்த்தன கணபதி இருக்கார். நார்த்தன கணபதி இருந்தாலே கேது ராகேது பரிகாரத்துக்கு. இங்கே இருக்கிற பைரவர் பார்த்தீங்கன்னா கால பைரவர் வந்து அகோர பைரவர் இருக்கார். அந்த காலவச்சு பூஜை நடந்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா பைரவர் காசிக்கு நிகரான ஒரு சக்தி உள்ள பைரவர் சொல்றாங்க. நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சுற்றி வர பக்கம் இருக்கு. ஆனால் நவகிரகங்கள் ஒன்று ஒன்று மாறி இருக்குதுங்க. நவகிரகங்கள் எல்லாம் ஒரு மற்ற ஆலயங்கள் இருக்கிற மாதிரி எல்லாமே இங்கே எல்லாமே மாறுபட்டு இருக்குது. நவகிரகங்கள் தோஷ நிவர்த்தியான ஸ்தலம் இது. உங்களுக்கு லட்சுமி கடாசம் உண்டு, செல்வ செழிப்பு உண்டு, வீடு மனை அமையிறது, தொழில் அமையிறது, திருமண பாக்கியம், குழந்தை பேர். இங்கே வந்து சந்தனமும் தாமரையும் வாங்கி நீங்கள் அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, திருமண பாக்கியம் நடக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர் தாங்க. எங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் தான் இருக்குது. நீங்கள் வைத்தியர் ஸ்கூல்லேருந்து வரீங்க, இல்லாட்டி மயிலாடுதுறையிலேருந்து வரீங்கன்னா அங்கேயே நீங்கள் தாமரை மலர் பூஜைக்கு உண்டான பூக்கள் எல்லாம் வாங்கிட்டு அதுமாதிரி பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னா அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க. அனுச நட்சத்திரம் அர்ச்சனை உண்டு. காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நடந்திருந்திருக்கும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா மாலையில் 4:30லேருந்து 7:30 வரைக்கும் நடந்திருந்திருக்கும். அனுச நட்சத்திரக்காக என்று மட்டும் மதியானம் 12 மணி வரைக்கும் நடந்திருந்திருக்கும். தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா விழாமரம்.
விளாமரம் தலை விருட்சமாக கொண்டதே சிறப்புங்க. விளாம்பழம் சாப்பிட்டனாலே ஏகப்பட்ட வியாதிகள் குணமாகும். அதுமாதிரி விளாமரத்தை தலை விருட்சமாக கொண்ட ஆலயத்தை சென்றாலே நம்முடைய நவகிரகங்கள் தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது ஒரு ஐதீகம். தலை திருத்தம் குளமாக இருந்திருக்குது, அதை வந்து இப்போ கிணறு ஆக்கியிருக்காங்க. எப்பயுமே உங்கள்கிட்ட நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன், தலை திருத்தம், தலை விருட்சம், தலை மூர்த்தி. உள்ளே இருக்கிற அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கிற சாமிக்கு என்ன பவர் இருக்கோ அதே மாதிரி 3 பேருக்கு உண்டு. இப்போ நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கனாலே உங்களுடைய பிரார்த்தனையை தலை திருத்திட்ட சொல்லிட்டு நீங்கள் உள்ளே போய் லட்சுமிபுரீஸ்வரர் வழிபட்டு உலகாம்பிகை வழிபட்டுட்டு நீங்கள் சுற்றுப்பிரகாரத்தை வந்து தலை விருட்சத்தை நீங்கள் வழிபட்டு வந்து இங்கே இருக்கிற பைரவர் நவகிரகங்களை வச்சுட்டு பைரவர் வழிபட்டு சென்றீங்கனாலே உங்களுக்கு எல்லா செல்வமும் சேருங்க. குறிப்பாக அனுச நட்சத்திரக்காரர் வாங்க, உங்களோட வாழ்க்கை மேம்படும். நம்மளுடைய Narpavi saravanan சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதில் அனுச நட்சத்திரத்துக்கான ஆலயம் சென்னையில் இருப்பவர்கள் சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் வழியாக வரலாம். ஏனைய ஊரில் இங்கே திருச்சி, தஞ்சாவூர் பக்கம் இருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இறங்கி சரியாக 10 ரூபா பஸ் சார்ஜ், 7 கிலோமீட்டர் தாங்க உங்களுக்கு. சோழ